mgr சினிமாவில் நடிக்கும் போதும் சரி, நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ sivaji வீட்டில் ஒரு விருந்து அப்படின்னா எம்ஜிஆருக்கு ஒரு அழைப்பு போயிடும். இல்லை mgr போக முடியலைன்னா sivaji வீட்டினுடைய அன்றைய உணவில் என்ன இருக்குது, jayalalitha வை கட்டங்கட்டி கொடுத்த கடிதம் வந்து மறைக்கப்பட்ட விஷயம். அதற்குண்டான வந்து பலனை வந்து நான் பண்ணின பாவத்திலே மிகப்பெரிய பாவம் வாழ்க்கையில் தான் சொல்லி mgr என்ன பண்ணுறாரு, நடிகர் sivaji கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லி அப்போ ஒரு தனி அறைக்குள்ளே போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் பல விஷயங்களை கொடுத்து பேசியிருக்காரு. எம்ஜிஆரும் sivaji யும் எப்படி தனி அறையில் நீண்ட நேரம் ரகசியம் தான் பேசுனாங்களோ அந்த விஷயத்தை பேசி அதை வந்து உடனடியாக அவரோட நேரடி கண்காணிப்புலேயே வந்து ஒரு கேசட்டில் கொஞ்ச நேரம் இடைவெளியில் அதை கேசட்டில் பதிவு பண்ணி, நம்பிக்கையான ஆட்கள் குறைவு, நம்பிக்கை இல்லாத ஆட்கள் அதிகம் அவருக்கு. ஏன்னா அதற்கு sivaji யினுடைய அரசியல்ங்கிறது எம்ஜிஆருடைய மரணத்துக்கு பிறகு தான் தீவிரமாச்சு. வந்து அதிமுகவில் வந்து அவருக்கு நம்பிக்கை ஆன ஆட்கள் குறைவாகி நம்பிக்கை இல்லாத ஆட்கள் அதிகமானதுனால, சரி தம்பிக்காரன் வந்து அவர் ஒரு உலக புகழ்பெற்ற, அவர் ஒரு நடிகர், உலக புகழ்பெற்ற நடிகர் இல்லையா, நடிகர் திலகம் இல்லையா, கொடுக்குறதெல்லாம் அது சொல்கிறதுல வந்து அவருக்கு.
Realone Media பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் விஷால் பொலிவரின் ஒரு பெரிய வணக்கம். இப்போ mgr அவர்களுக்கும் சரி sivaji அவர்களுக்கும் சரி அவங்க ரெண்டு பேருக்குமான நட்புன்றது சினிமா காலத்திலேருந்து வந்ததுன்னு சொல்லலாம். அரசியலையுமே அவங்க நட்பாக இருந்ததாங்க. குறிப்பாக mgr அவர்களுடைய இறுதி காலகட்டத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதாகவும் நிறைய தகவல்கள் வந்து mgr வந்து sivaji கிட்ட பகிர்ந்துக்கிட்டாகவும் ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு சார். அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து mgr வந்து பகிர்ந்திருப்பார்? ஏன்னா கிட்டத்தட்ட கடைசி காலகட்டம் அப்படின்றது வந்து எம்ஜிஆருக்கு வந்து தெரிஞ்சு போயிருக்கும். அப்போ நிச்சயமா வந்து ஏதோ ஒரு ரகசியத்தை வந்து sivaji கிட்ட உடைச்சிருப்பார். அது என்னன்றதை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாம், இப்போ எம்ஜிஆரும் sivaji யும் வந்து அண்ணன் தம்பி அப்படின்ற உறவுல ரொம்ப நெருக்கமான உண்மையான ஒரு உறவுத்தன்மையோடு பழகக்கூடிய பழைய ஆட்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். mgr அண்ணன் தான் கூப்பிடுவார், இவர் mgr வந்து sivaji யை தம்பி தான் கூப்பிடுவார். sivaji யுடைய மகன்கள் பிரபுவாக இருக்கட்டும், ராம்குமாராக இருக்கட்டும், அவருடைய பெண்கள் யாராக இருந்தாலும் mgr வந்து பெரியப்பாம்பாங்க, ஜானகி அம்மையாரை வந்து பெரியம்மா அப்படி உறவு முறை சொல்லி அழைத்து தான் அவங்க குடும்பத்துக்குள்ளே இருக்கும். mgr சினிமாவில் நடிக்கும் போதும் சரி, நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ sivaji வீட்டில் ஒரு விருந்து அப்படின்னா எம்ஜிஆருக்கு ஒரு அழைப்பு போயிடும். இல்லை mgr போக முடியலைன்னா sivaji வீட்டினுடைய அன்றைய உணவில் என்ன இருக்குது, அவர் எம்ஜிஆருக்கு வந்து கருவாட்டு குழம்பு ஒரு ஆள் குழம்பு ஏதாவது பிடிக்கும்னு சொல்லுவாங்க, அது வந்து கமலாம்மா வந்து கொடுத்து விடுவாங்க அப்படின்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. நிறையா பதிவும் ஆகிருக்கு.
அண்ணன் தம்பி இப்போ முறையில் ரொம்ப நெருக்கமாக mgr பழகுவார். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதில் நம்ம ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, சொல்லவும் தேவையில்லை. இது என்ன சொல்லணும் எதுக்குன்னா, mgr அமெரிக்காவில் இருந்து வந்து செய்ய முடியாது. ஒரு ஒன்றுலேருந்து 1.5 வருஷம் தான் அவரோட உயிரோடு இருக்க முடிஞ்சுது. முழுமையாக அவரால் பேச முடியாது. அடையாளம் தெரிஞ்சுக்கிறோம், சைகையில் பேசுவார். ஒரு ஆட்சி நடத்தினார் அவரெல்லாம். அப்போ எதுக்கு சொன்னால், இப்போ ஐயா சோழ வந்து ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணேன் இல்லையா, jayalalitha வை கட்டங்கட்டி கொடுத்த அந்த கடிதம் வந்து மறைக்கப்பட்ட விஷயம். அதற்குண்டான வந்து பலனை வந்து நான் பண்ணின பாவத்திலே மிகப்பெரிய பாவம் வாழ்க்கையில் தான் சொல்லி ஐயா சோழ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார் என்கிட்ட. அது முடிஞ்சு. இப்போ எதுக்கு சொன்னேன்னா, mgr இறப்பதற்கு முன்னால் 2 நாளைக்கு முன்னால் நடந்த விஷயம் அந்த கட்டம். அதற்கு ஒரு 1.5லேருந்து 2 மாதத்துக்கு முன்னால் ஒரு சம்பவம் வந்து sivaji வீட்டில் நடந்திருக்கு. இதுவும் நமக்கு வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். ஏன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் sivaji வீட்டுக்கு mgr உம் mgr உடைய மனைவி ஜானகி அம்மையாரும் அழைக்கப்பட்டிருந்தாங்க விருந்துக்காக. அப்போ ஒரு மருத்துவ இதில் இருந்தனால உணவு கட்டுப்பாடில் ரொம்ப இருந்தார். அண்ணன்ற முறையில் ஒரு விருந்துன்ற முறையில் sivaji வந்து sivaji குடும்பத்திலேருந்து mgr உக்கு அழைப்பு போய் mgr உம் போயிடுறார் sivaji யுடைய அன்னை இல்லத்திற்கு. அப்போ விருந்து உபச்சாரங்கள் முடித்து எல்லாம் சாப்பிட்டு விட்டு முடித்த உடனே mgr என்ன பண்ணுறாரு, நடிகர் sivaji கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லி ஒரு அறைக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போயிருக்கார். இது வந்து மறுக்க முடியாத ஆட்கள் வந்து 2 பேர் அவர் வீட்டில் sivaji வீட்டில் இருக்காங்க, இப்போ இருக்காங்க. அப்போ ஒரு தனி அறைக்குள்ளே போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் பல விஷயங்களை கொடுத்து பேசியிருக்கார். அவங்க என்ன என்ன அறைக்குள்ளே என்ன பேசுனாங்கன்னு யாருக்கும் தெரியாது, அதுக்குண்டான சாட்சிகளும் கிடையாது. அது என்னதான் பேசுனாங்க என்னதான் பேசுனாங்கன்றதை நம்ம சொல்ல போகிறதில்ல, சொல்லவும் கூடாது, அது நமக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாதுங்கும்போது நமக்கு என்ன தெரியும். முடிஞ்சிருச்சு. mgr கிளம்பி அவருடைய வீட்டு ராமபுரம் தோட்டத்துக்கு போயிடுறாரு. போயிட்டு ஒரு 2 நாள் இடைவெளியில் sivaji கணேசன் வந்து ரொம்ப தீவிரமாக யோசித்து பிரபுவையும் ராம்குமாரையும் வர வச்சு, அடே இந்த மாதிரி அண்ணன் வந்து என்கிட்ட mgr சொல்கிறார், அண்ணன் வந்து என்கிட்ட வந்து சில விஷயங்களை வந்து கட்சியினுடைய எதிர்காலம் அப்படின்ற மட்டும்தான் ஏதோ ஒரு லீடு கொடுத்ததா சொல்கிறாங்க, கட்சியினுடைய அதிமுகவுடைய எதிர்காலம் இதை பற்றி என்கிட்ட வந்து அண்ணன் வந்து ரொம்ப கவலைப்பட்டு சில விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால் அதை பற்றி சில விஷயங்களை வந்து நான் வந்து அதை வந்து ரெக்கார்டு பூர்வமாக அது பண்ணிடணும், அது ஒரு ஆதாரம் நமக்கு வேண்டியிருக்கு. அதனால் என்ன பண்ணு, நீ நாளைக்கு அந்த நாகரான்னு ஒரு ஒளிப்பதிவு கருவி இருக்குது, வசன ஒளிப்பதிவு, பாடல் ஒளிப்பதிவு, இது பண்ணுறதுக்கு அந்த காலத்தில் வந்து ஒரு ரெக்கார்டு மாதிரி அதனால இப்போ இந்த செட்டுக்குள்ளே நடக்கும் இந்த பாட்டு சீன்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு சில சில இடங்கள்ல வந்து அவுட்டோர்லேயும் கொண்டு போவாங்க.
இன்னைக்கு ரெக்கார்டர் மாதிரி அந்த காலத்தில் நாகரா.
அந்த பாட்டை ஓட விட்டு அதுக்கு தக்கன வந்து ஹீரோ ஹீரோயின் அந்த சீன்ஸ், அந்த சாங் சீனை வந்து ஷூட் பண்ணுவாங்க. அந்த நாகரா மிஷின் அதுக்கு தனியாக ஒரு அது ஒரு தொழில்நுட்ப இது வேணும். அந்த ஒளிப்பதிவு பண்ணுறதுக்கு, அந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அந்த தொழில்நுட்ப அறிவு வேணும். அப்போது நாகரா ஆப்ரேட்டர்னு ஒரு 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 குறிப்பிட்ட ஆட்கள் இருப்பாங்க அந்த தொழிலாளர்கள். அப்போது ஒரு நாகரா ஒளிப்பதிவு பண்ணுற sivaji படங்களுக்கு தொடர்ந்து அந்த நாகரா ஒளிப்பதிவு பண்ணுற ஒரு ஒளிப்பதிவாளர், அவருடைய பேர் என்னன்றது எனக்கு தெரியாது, யாரும் நமக்கும் தெரியாது. அவனை வர சொல்லு, நாகராவோட வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாகரா ஒளிப்பதிவு தொழில்நுட்ப பணியாளர் அந்த ஒளிப்பதிவு கருவியோட அண்ணா இல்லத்துக்கு போயிருக்கார். போட்டு அதற்கு பிறகு எம்ஜிஆரும் sivaji யும் எப்படி தனி அறையில் நீண்ட நேரம் ரகசியம் பேசுனாங்களோ அந்த விஷயத்தை இந்த நாகரா ஒளிப்பதிவு கருவிக்காரரும் அந்த தொழில்நுட்ப கருவி, அந்த கருவியினுடைய தொழில்நுட்பம் அவர் ஆப்ரேட் பண்ணுறவரும் sivaji மட்டும் 1 to 1 தான். ஒரு அறைக்குள்ளே sivaji வந்து அதை பேசியிருக்கார். பேசி அதை வந்து உடனடியாக அவரோட நேரடி கண்காணிப்புலேயே வந்து ஒரு கேசட்டில் கொஞ்ச நேரம் இடைவெளியில் அதை கேசட்டில் பதிவு பண்ணி அதை வந்து அன்னை இல்லத்தில் ஒரு இடத்துல ஒரு பீரோவில் ஒரு sivaji யினுடைய நம்பிக்கைக்குரிய லாக்கராக தெரில அந்த இதில் வந்து வச்சுருக்கார். அது வச்சுருக்கார், ரைட்டுங்களா? வச்சுட்டு அதை வந்து mgr என்னென்னு தெரில, அதை ஏன் அவர் sivaji வந்து அந்த விஷயத்தை வெளியில் சொல்லாமல் இருந்தார் அப்படின்றதுக்கு காரணம் யாருக்கும் தெரியாது, அதனுடைய ரகசியம் யாருக்கும் தெரியாது. அப்போ நான் சொல்ல வந்தேன் இல்லையா, இது வந்து 1.5 2 மாதத்துக்கு முன்னால் sivaji வீட்டில் நடந்ததற்கும் சோலையை கூப்பிட்டு கட்டம் கட்டம் சொன்னதுக்கும் சம்மந்தம் வந்துருச்சா? அப்போது sivaji கிட்ட mgr என்ன சொல்லியிருப்பாருன்றதை நம்ம ஒரு யூகமாக தான் நம்ம வந்து சொல்ல முடியும். என்னதான் சொல்லியிருப்பாருன்னு எவனாலும் சொல்ல முடியாது. அப்போ தொடர் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, 2 மாதத்துக்கு முன்னால் sivaji வீட்டில் போய் சொன்ன என்ன என்ன ரகசியம் சொல்லியிருப்பார், கட்சியை பற்றின்றதை மட்டும்தான் ஒரு sivaji கணேசன் வந்து லீடு கொடுத்துருக்கிறார். என்ன சொன்னாருன்னு அவரும் சொல்லலாம். அப்போ ஒளிப்பதிவு பண்ணி அதை வச்சுருக்கார், அதையும் யார்ட்டையும் கொடுக்கல.
ஒரு கேள்வி இருக்குது சார். இப்போது sivaji அவர்களும் mgr அவர்களும் நட்பு இருந்தாலும் கூட அந்த போட்டின்றது அவங்கக்கிட்ட முதல்ல இருந்தே இருந்தது இல்லை. ஏன்னா முதல்ல mgr வந்து காங்கிரஸில் இருந்தார், sivaji திரும்ப திமுகவில் இருந்தார். இப்படி மாறி மாறி பல போட்டிகள் நடைபெற்றிருக்கும் போது sivaji யை நம்பி இதை கொடுக்கலான்னு mgr எப்படி நினைச்சாரு சார்?
ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கை இல்லாத ஆட்கள் வந்து அவர்கிட்ட
குறைவா இருந்தாங்க.
நம்பிக்கையான ஆட்கள் குறைவு, நம்பிக்கை இல்லாத ஆட்கள் அதிகம் அவருக்கு. ஏன்னா அதற்கு sivaji யினுடைய அரசியலுங்கிறது mgr உடைய மரணத்துக்கு பிறகு தான் தீவிரமாச்சு, ரைட்டுங்களா?
ஒரு போட்டி மனப்பான்மையா இருந்தாலும் mgr வந்து sivaji யை நம்பினாரு.
ஆமாம், mgr தம்பின்ற வார்த்தை தவிர மறுவார்த்தை பேச மாட்டார் இல்லையா? அவர் அண்ணன் தான், mgr அண்ணன் கூட சொல்ல மாட்டார். அண்ணன்னா அண்ணன் தான், அண்ணன்னா mgr தான் அவருக்கு, தம்பினா mgr sivaji தான். அதனால் அந்த அளவுக்கு வந்து அதிமுகவில் வந்து அவருக்கு நம்பிக்கை ஆன ஆட்கள் குறைவாகி நம்பிக்கை இல்லாத ஆட்கள் அதிகமானதுனால, சரி தம்பிக்காரன் வந்து அவர் ஒரு உலக புகழ்பெற்ற, அவர் ஒரு நடிகர், உலக புகழ்பெற்ற நடிகர் இல்லையா, நடிகர் திலகம் இல்லையா? அப்போது அவர் கூட ஒரு 30, 35, 40 வருஷமாக தொடர்ந்து நட்பில் இருக்கக்கூடிய ஆளுகிட்ட நீங்கள் அதை கொடுக்குறதுல, அதை சொல்கிறதுல வந்து அவருக்கு ஒரு
சார், அந்த ஆடியோவில் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க சார்?
அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது வந்து அது இன்னதான் இருக்கும் அப்படின்றத வந்து யாராலையும் சொல்ல முடியாது, எவனாலையும் சொல்ல முடியாது.
ஆனால் இந்த சோலை அவர்களுடைய விஷயமும் இதுவும் நம்ம ஒன்றுபடுத்துகிறோம்.
எனக்கு பொறுத்தளவு நான் ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் அது ஒரு நம்ம அது ஒரு கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா, 2 மாதத்துக்கு முன்னால் சிவாஜியிடம் mgr சொன்ன விஷயம், அதே நேரத்தில் கடைசி 2 நாட்களுக்கு முன்பு jayalalitha கட்டங்கட்டி mgr உத்தரவு போட்டது அப்படின்னு ரெண்டையும் முடிச்சு போட்டு பார்த்தோம்னால் என்ன சொல்லியிருப்பாருன்றதை நம்ம அந்த ரியல் ஒன் காணொலியை பார்க்கிற நேயர்கள் வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கிடுவாங்க இல்லையா? இதுதான் உண்மை. ஆனால் அந்த ஆடியோ இருக்குது, அந்த கேசட் இருக்குன்றது பிரபுவுக்கும் தெரியும், ராம்குமாருக்கும் தெரியும்.
நிச்சயம் சார், தொடர்ந்து பேசுவோம். ரியல் ஒன் நேயர்களுக்கு பல அரிய தகவல்களை சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக jayalalitha அவர்களாக இருக்கட்டும், mgr உடைய கடைசி கட்டமாக இருக்கட்டும், பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி சகோதரா.